ரயில்வே துறை சார்பாக ரயில்களில் குறைந்த நீரில் தூய்மையான கழிவறை என்ற தலைப்பில் நடத்தப்பட்ட போட்டியில் கோவையைச் சேர்ந்த பொறியியல் பட்டதாரிகளின் திட்டம் தேர்வு செய்யப்பட்டு முதலிடத்தை பிடித்துள்ளது. இவர்களின் திட்டம் விரைவில் ரயில்களில் செயல்படுத்தப்பட உள்ளது.
தினமும் லட்சக்கணக்கான மக்களால் பயன்படுத்தப்படும் ரயில்களின் தூய்மையை பராமரிப்பது ரயில்வே துறைக்கு மிகவும் சவாலாக திகழ்கிறது. இதற்கு தீர்வு காண மத்திய அரசின் தூய்மை இந்தியா திட்டத்தின் மூலம் ரயில்வே துறையின் இந்திய ரயில்வே ஆராய்ச்சி வடிவமைப்பு மற்றும் தர அமைப்பின் சார்பாக குறைந்த தண்ணீரில் தூய்மையான கழிவறை என்ற தலைப்பில் கடந்த ஆண்டு இறுதியில் போட்டி நடத்தப்பட்டது. இதற்கு நாடு முழுவதும் மக்களிடமிருந்து 470க்கும் மேற்பட்ட திட்டங்கள் பெறப்பட்டன. இறுதியில் கோவையைச் சேர்ந்த 4 பேர் கொண்ட இளம் பொறியாளர்கள் குழுவின் திட்டம் தேர்வு செய்யப்பட்டு முதலிடத்தை பிடித்தது. 3 லட்சம் ரூபாய் பரிசும் அளிக்கப்பட்டுள்ளது. தூய்மையற்ற கழிவறையும் அதிகப்படியான தண்ணீர் வீணடிக்கப்படுவதும் முக்கிய பிரச்சனையாக கண்டறியப்பட்டதாகவும் 20 நாட்கள் மேற்கொண்ட கூட்டு ஆலோசனைக்கு கிடைத்த வெற்றி என்கிறார் அக்குழுவை சேர்ந்த பொறியாளர் சூரிய நாராயணன்.
நாங்கள் 4 பேருமே 4 ஐடியா கொண்டு வந்தோம். இண்டிவிஜுவலி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்போது அதில் பார்த்தீங்கன்னா it was like 3 ஸ்டேஜஸாக இருந்தது எங்கள் ஐடியாஸ் நாங்கள் கொண்டு வந்தப்போ. இப்போது நான் கொண்டு வந்த ஐடியா பார்த்தீங்கன்னா நானும் சந்திரனும் சேர்ந்தது வந்து it will be like கம்ப்ளீட்டாக வந்து ஒரு புது சிஸ்டமே வந்து ப்ரொப்போஸ் பண்ணுற மாதிரி. At the same time Vigneswaran Karthik பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஐடியா ரெடி இருந்தது. One is like partial change இருந்தது. அட் the same time இன்னொன்று வந்து அப்படியே இருக்கிறத வந்து எதுவுமே சேஞ்ச் பண்ணாமல் ஒரே ஒரு இடத்துல மட்டும் எங்கெங்கே தேவைப்படுதோ அதை மாற்றிட்டோன்னா the system will be perfect.
5 ஆண்டுகளில் இந்தியாவில் உள்ள ரயில் கழிவறைகளை பயோ கழிவறைகளாக மாற்ற மத்திய அரசு முடிவு செய்து அதற்கான முதற்கட்ட நடவடிக்கையிலும் ஈடுபட்டுள்ளது. எனவே ரயில் கழிவறைகளை முழுமையாக மாற்றும் திட்டத்தை கைவிட்டு தற்போதைய முறையில் சிறிது மாற்றங்கள் கொண்டு வரலாம் என முடிவு செய்யப்பட்டதாக கோவையைச் சேர்ந்த குழுவினர் தெரிவித்தனர். சராசரியாக கழிவறையில் 8 லிட்டர் தண்ணீர் பயன்படுத்தப்படுவதாகவும் தங்கள் திட்ட முறைப்படி செயல்பட்டால் 1 லிட்டருக்கும் குறைவான நீர் போதும் என்றும் அவர்கள் கூறியுள்ளனர்.
தண்ணியே செலவுப்படாத, ஸ்மெல்லே அடிக்காத டாய்லெட்டை வந்து டிசைன் பண்ண முடியும் அப்படின்றதான் எங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணோம். ஸோ எங்களோட ப்ராஜெக்டை ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருக்கிற டாய்லெட்டை வந்து என்டையராக மாற்ற தேவையில்ல, எங்களோட சிஸ்டமை மட்டும் ஆல்ரெடி இருக்கிற டாய்லெட்டோட கம்பைன் பண்ணால் போதும். நமக்கு வந்து அவங்க கேட்குற மாதிரி ஒரு தண்ணி ரொம்ப கம்மியாக, ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நார்மல் டாய்லெட்டில் வந்து ஒரு ஃப்ளஷுக்கு வந்து 8 லிட்டர்ஸ் தண்ணி செலவாகுதுன்னா எங்களோட சிஸ்டமில் வந்து பார்த்தீங்கன்னா 0.75 லிட்டர்ஸ் தான் தண்ணி செலவாகும்.
இறுதிப் போட்டிக்கு 10 அணிகள் தேர்வு செய்யப்பட்டதாகவும் ஒவ்வொரு அணியும் 14 நடுவர்கள் கொண்ட அரங்கில் தங்களது திட்டம் குறித்து விளக்கம் அளித்ததாகவும் தெரிவித்தனர்.
சுமார் 20,000 ரூபாய் செலவில் தங்கள் திட்டத்தை செயல்படுத்தலாம் என்றும், குறைந்த செலவில் ரயில்வே துறையின் பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கும் வகையில் தங்கள் திட்டம் அமைந்ததால் தான் இத்திட்டம் தேர்வு செய்யப்பட்டதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
பயோ டாய்லெட்ஸ் அப்படிங்கிறது வந்து நிறையா ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதை பற்றி தெரிய வந்துச்சு. ஸோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு பார்க்கும்போது அதை பற்றி நாங்கள் சர்ச் பண்ணோம். அப்போது வந்து ஏற்கனவே இந்தியன் ரயில்வேஸ் அதுக்கு ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்துகிட்டு ஸோ பயோ டாய்லெட்ஸை நிறையா சதாப்தி எக்ஸ்பிரஸ் இந்த மாதிரி சில ட்ரெயின்ஸில் ட்ரை அவுட் பண்ணியிருக்காங்க. ஃபர்தராக ஒரு 17,000 கோச்சஸில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு ஒரு இதுவும் பிளானும் வச்சுருக்காங்க. ஸோ அப்போது வந்து ஒரு ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு, இந்த ஓப்பன் டு the கிரவுண்டுங்கிற ஒரு ப்ராப்ளம். ஸோ அப்போது வந்து நம்ம என்விரான்மெண்ட்டை க்ளீனாக வச்சுக்கலாம், ஸ்வச் பாரத் இனிஷியேட்டிவ் அது. ஸோ இதில் வந்து மெயின் பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் கன்செப்ஷன், ஸ்மெல். ஸோ இதை நாங்கள் எலிமினேட் பண்ணுறதுக்காக வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு பண்ண டிசைன் வேறு. ஸோ இதுக்கேற்ற மாதிரி மாடிஃபை பண்ணோம்.
இந்த திட்டத்தை முதற்கட்டமாக சோதனை செய்ய உள்ளதாகவும், அதன் அடுத்த கட்டமாக ரயிலில் செயல்படுத்துவதாக ரயில்வே ஆராய்ச்சி வடிவமைப்பு மற்றும் தர அமைப்பு முடிவு செய்து இருப்பதாகவும் கோவை குழுவினர் தெரிவித்துள்ளனர். சமூக அக்கறையுடன் புதிய திட்டங்களை தொடர்ந்து கொண்டு வருவோம் என்று கோவையை சேர்ந்த இளம் பொறியாளர் குழுவினர் தெரிவித்துள்ளனர். ஒளிப்பதிவாளர் ரமேஷ்குமாருடன் ஷெர்லி, News 7 Tamil, Kovai.